அதாவது மக்களை வந்து இந்த போலீஸ், அதாவது இந்த ப்ரிஃபெக்சர் தான் சோம்பப்பி ஆக்குதுன்னு சொல்லி, சோம்பப்பி விசா இல்லாத ஆட்களாக ஆக்குறாங்க. ஏற்கனவே விசா வச்சுக்கிற மக்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கு என்று சொல்லி கூப்பிட்டு அவர்கள் புதுப்பிக்க போகும் பொழுது, மக்கள் புதுப்பிக்கிறதுக்காக போகும் பொழுது அதுக்கு பிறகு விசாவை என்ன செய்யற இல்லை, பல வருடங்கள் கொடுக்காம விட்டால் அப்ப இவர்கள் ஏதோ வேணுமென்றே இதை செய்யற மாதிரி, அதாவது விசாவோடு இருந்த மக்களை இப்போ இந்த அரசாங்கம் யோசிச்சு பாருங்க, இப்போ எத்தனை பிரதமர் மாறியாச்சு, எத்தனை அரசாங்கம் மாறியாச்சு. இது திங்கட்கிழமை ஒரு பிரதமர் என்று பார்த்தா பிறகு அங்கால மற்ற திங்கட்கிழமை இன்னும் ஒரு ஆள், அப்படி ஒரு ஸ்திரம் இல்லாமல் போய்கொண்டிருக்குது. அதோடு இந்த வெளிநாட்டு மக்கள் இந்த பிரச்சனை, ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் மட்டும் வெளிநாட்டு மக்கள் சார்ந்து 13,000 கோப்புகள் கிடப்பில் இருக்குதென்றால் மற்ற எல்லா மாவட்டத்தையும் சேர்த்தா யோசிச்சு பாருங்க எங்க போகும் என்று சொல்லி. தாங்கள் இப்போ வந்து தங்களுடைய விசாவை வந்து புதுப்பிக்க கொடுத்து 2 வருஷத்துக்கு மேலே என்றும் இந்த 2 வருஷத்துக்கு மேலாகவும் தாண்டி போய்கொண்டிருக்கிற என்றும் இதுவரைக்கும். ஆனால் இந்த வெளிநாட்டு மக்கள் உடைய வேலை இல்லாமல் ஒரு கிழமை கொஞ்சம் ஒரு வெளிநாட்டு மக்கள் வந்து வேலையை முழுமையாக நிறுத்தினாங்கள் என்றால் பெரும்பான்மையான பகுதிகள் வந்து ஸ்தம்பிச்சிடும். அப்படியான ஒரு சூழல் இருந்து கொண்டும் ஏன் இந்த பிரெஞ்சு அரசாங்கம் இந்த வெளிநாட்டு மக்கள் இந்த விசாக்கள் விடயத்தில், அது ஒரு பிரெஞ்சு அரசாங்கத்தோட பிரெஞ்சு மக்களோட ஒப்படைக்கல ஒரு குறுகிய தொகை உண்டு, ஓமா இல்லை? இந்த மக்களுக்கு ஒரு அது இப்போ இணையதளம் எல்லாம் ஜோதிச்சு பாருங்க, இவ்வளவோ வசதிகள் உண்டு. இந்த ரோந்தேவுகள் சந்திப்புகள் எல்லாம் வந்து ஒரு இலகுவாக ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள செய்ய வேண்டியது. இது சம்பந்தமாக எத்தனை வழக்குகள் நீதிமன்றங்களில் நடந்திருக்குது, இப்போ நடந்து கொண்டிருக்குது. பிரான்சில் வந்து இந்த பல லட்சம் வெளிநாட்டு மக்கள் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி சில பல வருடங்களாக இந்த விசாக்கள், தற்காலிக விசாக்களால் வந்து மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். பிரெஞ்சு குடியுரிமையை பெற்ற மக்களை பார்த்தால் கிட்டத்தட்ட 26 லட்சம் பேர் வந்து இந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்றுள்ளார்கள் என்றும், அப்போ நான் சொன்ன இந்த 8.8% என்றது ஐரோப்பிய சராசரியை விட, அதாவது மற்ற நாடுகளை விட பிரான்சில் குறைவாக தான் இருக்குது. பிரான்சில் இந்த வெளிநாட்டு மக்கள் தொகை எவ்வளவு வெளிநாட்டு மக்கள் இருக்குன்னா பில்லியன் கணக்கா அல்லது லட்சக்கணக்கா என்று சொல்லி எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு குழப்பமாக இருந்தது. பிரான்சின் தேசிய புள்ளி விவர நிறுவனம் அண்மையில் ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியின்படி பார்த்தீங்கன்னா, ஆனால் இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது Kisho TV, நான் கிஷோ. இன்று இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை தான் பார்க்க போகிறோம். அப்போ நான் அதில் சுருக்கமாக அதில் சொல்ல முடியாது, இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். முழு விடயத்தை நான் சொல்ல முடியாது, இது ஒரு அவசியமான செய்தியும் கூட. இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த வீடியோவை முடியும் வரை பாருங்கள். என்னுடைய வீடியோக்குள்ளே பார்த்துட்டு சென்ற வாரம் என்னோட ஒரு ஆள் தொடர்பு கொண்டவர். அவர் சொன்னார் என்னென்றால், தனக்கு வந்து ஒரு வருஷ விசா லக்கத்து செஜூர் தொம்போரேர், அதாவது ஒரு வருஷ விசா வந்து தான் 4 வருஷம் வந்து புதுப்பிச்சிட்டேன் என்றும், அதுக்கு பிறகு வந்து புதுப்பிக்க கொடுத்த இடத்துல அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்திருக்கு ப்ரிஃபெக்சூரில் இருந்து. என்றால் 2024ஆம் ஆண்டு சட்டத்தின் பிரகாரம் உங்களுக்கு 4 தரத்துக்கு மேலே புதுப்பிக்க முடியாது, இனி உங்களுக்கு எங்கள் ப்ரிஃபெக்சூரில் வந்து புதுப்பிக்க முடியாது என்று சொல்லி அவருக்கு இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்பு கடிதம் வந்து என்ன தொடர்பு கொண்டார். அப்போ அது சம்பந்தமாகவும் இப்போ இங்கே இருக்கிற வெளிநாட்டு மக்கள் இந்த விசா பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் தான் எனக்கு கிடைக்கப்பெற்ற செய்திகளை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ இந்த சூழ்நிலையில் உள்ள மக்கள் இது இருக்க வடிவாக பாருங்க. இப்போ அண்மைய செய்தியாக வந்து பார்த்தீங்கன்னா இல்து பிரான்ஸுக்குள்ளே வந்து 93 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொபினி ப்ரிஃபெக்சூரில் வந்து எப்போவுமே எக்கச்சக்கமான மக்கள் கூட்டம் ஒன்று இருக்கிறது. என்றால் 93 உங்களுக்கு தெரியும், 93 மாவட்டத்தில் அதிகமான வெளிநாட்டு மக்கள் வாழுகிறது. அப்போ அங்கே தான் எக்கச்சக்கமான விசாக்கள் எல்லாம் கொடுக்கிறது. அப்போ அதில் பல காலமாக இந்த ஆன்லைனில் வந்து இந்த ரோந்தேவுகள் விசாக்கு அப்ளை பண்ணுற விடயங்கள் சம்மந்தமாக பெரிய ஒரு குழப்பமும் மக்கள் மத்தியில் ஒரு வெறுப்பும் இருந்து கொண்டே இருந்தது. அதாவது ரோந்தேவு எடுக்க முடியாது, புதுசாக கார்டு கேட்க முடியாது, அட்ரஸ் மாற்ற முடியாது, இல்லை முடியாதுன்ட்டு இல்லைன்னு சொன்னால் கூட பரவாயில்லை, ரோந்தேவுகள் எல்லாம் வராது. ஒரு வருஷம் 2 வருஷம் சில பேர் 2 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆட்களும் வந்து இதுகளால் பொபினி போலீஸில் மட்டும் இல்லை வேறு வேறு ப்ரிஃபெக்சூர்களிலும் இந்த சம்பவங்கள் இப்போ ஒரு 2-3 வருஷமாக மிக கடுமையாக போய்கொண்டு இருக்குது. வெளிநாட்டு மக்கள் அதுவும் இந்த 1 வருஷ விசா, 2 வருஷ விசா, 4 வருஷ விசா, 10 வருஷ விசா வச்சிருக்கிறார்கள். அதை விட அகதி அந்தஸ்து பெற்றவர்களும் கூட புதுப்பிக்க கொடுத்து இன்னும் நிறைய பேர் காட்டுகள் வந்து கொடுக்கப்படவில்லை. அதே மாதிரி ஒரு ரெஃப்யூஜி, ஒரு அகதி அந்தஸ்து விசா வச்சிருந்து கிட்டத்தட்ட பல காலங்கள் 1.5 வருடத்துக்கு மேலே புதுப்பிக்காம விட்டு அந்த விசாவை திரும்ப ஆஃப்ரால போய் கேஸ் போட சொல்லி சொல்லி வேலைகள் எல்லாம் விடுற சூழலுக்கு வந்து எல்லாம் சமூக கொடுப்பனவெல்லாம் நிப்பாட்டி அப்படியான சூழலில் இருந்த ஒரு நபரை கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருடங்களுக்கு முன்பு நான் இந்த Kisho TV என்ற இந்த என்னுடைய யூடியூப் சேனலில் நான் பேட்டி கண்டு போட்டு விட்டேன். அந்த வீடியோ இந்த லிங்கோட நான் உங்களுக்கு இதில் தாரணதில் நீங்கள் பார்க்கலாம். அப்போ இப்போதைக்கு ஆரம்பிக்கப்பட்ட பிரச்சனை இல்லை, இப்போ கிட்டத்தட்ட 3-4 வருஷங்களாக இது நடந்து கொண்டு இருக்குது. அதுவும் இந்த குடியுரிமை இல்லாத மக்கள் வந்து இதால் வெறுத்து போய் இருக்கிறார்கள். அப்போ அதுக்கு ஒரு கொஞ்சம் ஆறுதலான ஒரு செய்தியாக அண்மையில் வந்தது என்னென்றால் இந்த பொபினி ப்ரிஃபெக்சூரில் வந்து இந்த இது மாதிரியான ரோந்தேவுகள் இந்த இணையதள பிரச்சனைகளுக்கெல்லாம் ஓரளவு தீர்வு கண்டாச்சு என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. ஆனால் இந்த சேவையில் கொஞ்சம் முன்னேற்றம் வந்திருக்குன்று சொல்லப்பட்டாலும் ப்ரிஃபெக்சூருன்ற தரப்பில், ஆனால் மக்களோட கருத்து வந்து அப்படி இல்லை என்று சொல்லணும். அதாவது தாங்கள் எந்த முன்னேற்றத்தையும் பார்க்கல, முதல் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இருக்குது என்று மக்களின் கருத்து சொல்லப்படுகிறது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சில் இந்த வெளிநாட்டு மக்களின் தொகை எவ்வளோ வெளிநாட்டு மக்கள் இருக்குன்னா பில்லியன் கணக்கா அல்லது லட்சக்கணக்கா என்று சொல்லி எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு குழப்பமாக இருந்தது. பிரான்சின் தேசிய புள்ளி விவர நிறுவனம் அண்மையில் ஒரு செய்தியை வெளியிட்டது. அந்த செய்தியின்படி பார்த்தீங்கன்னா, ஆனால் இது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சில் 60 லட்சம் வெளிநாட்டு நபர்கள் வசிக்கிறார்கள் என்று சொல்லி பிரான்சின் தேசிய புள்ளி விவர நிறுவனம் தெரிவிச்சிருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 60 லட்சம் வெளிநாட்டு மக்களில் வந்து பெரும்பான்மையானவர்கள் வந்து வெளிநாட்டில் பிறந்தவர்கள், இங்கே வந்து வாழுகிற வெளிநாட்டு மக்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 லட்சம் பேர், பெரும்பாலும் அந்த 9 லட்சம் பேரில் வந்து சிறுவர்கள் தான், சின்ன பிள்ளைகள். அவர்கள் வந்து இந்த பெற்றோருக்கு, அதாவது வெளிநாட்டு பெற்றோர்களுக்கு பிரான்சில் பிறந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள் 9 லட்சம் பேர் கிட்டத்தட்ட. இந்த கணக்கு வந்து எப்பத்திய கணக்குன்னு சொல்லி சொன்னால் 2024ஆம் ஆண்டின் கணக்கைத்தான் இந்த தேசிய புள்ளி விவர நிறுவனம் பிரான்சினுடைய இந்த மாதம், அதாவது அக்டோபர் 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு அந்த கணக்கை வந்து சொல்லியிருக்கு. அதாவது சென்ற வருடத்தின் கணக்கு. இப்படியான கணக்குகள் வந்து அந்தந்த ஆண்டு வராது, அடுத்தடுத்த ஆண்டு தான் வரும். அப்போ இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சில் வசிக்கிற வெளிநாட்டு மக்கள் தொகையில் 8.8 வீதமாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி பிரான்சின் தேசிய புள்ளி விவர நிறுவனம் தெரிவிச்சிருக்குது. அப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த 60 லட்சம் வெளிநாட்டினவர்கள் பிரான்சில் வசிக்கிறார்கள் என்று சொன்னால் சிலர் நீங்கள் நினைக்கலாம் எவ்வளோ பெரிய தொகை என்று சொல்லி. ஆனால் அப்படி இல்லை. ஏனைய ஐரோப்பிய நாடுகள் பிரான்சினுடைய பக்கத்து நாடுகளோட ஒப்பிடும் பொழுது பிரான்சில் வசிக்கிற வெளிநாட்டு மக்களின் தொகை வந்து குறைவென்று சொல்லப்படுது. அப்போ இனி பக்கத்து நாடுகளில் வந்து, அதாவது பக்கத்து ஐரோப்பிய நாடுகளில் வந்து எத்தனை வீதமான வெளிநாட்டு மக்கள் வசிக்கிறார்கள் ஒரு பார்ப்போம். அப்போ நான் சொன்ன இந்த 8.8 வீதம்ன்றது ஐரோப்பிய சராசரியை விட, அதாவது மற்ற நாடுகளை விட பிரான்சில் குறைவாக தான் இருக்குது. இதே போல் வந்து இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 8.9 வீதம் வெளிநாட்டு மக்கள் வாழ்கிறார்கள். ஸ்பெயினில் வந்து பார்த்தீங்கன்னா 13.4 வீதமாக வெளிநாட்டு மக்கள் வாழ்கிறார்கள். பக்கத்து நாடான பெல்ஜியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 13.8 வீதம் ஆன வெளிநாட்டு மக்கள் வாழ்கிறார்கள். அதை விட மற்ற பக்கத்து நாடான ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா 14.5 வீதமான வெளிநாட்டு மக்கள் வாழ்கிறார்கள். அப்போ இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன ஐரோப்பிய நாடுகளை விட பிரான்சில் வெளிநாட்டு மக்கள் தொகை வந்து குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்லி தெரிவிக்கப்படுது. இப்போ நான் மேற்சொன்னது மாதிரி இன்னும் நாங்கள் மற்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகளை தவிர்த்து வேறு நாடுகளில் இருந்து மக்கள், அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்கா கண்டங்களில் இருந்து வந்த மக்களின் தொகை வந்து பிரான்சில் வந்து 2.3 வீதமான பேர் மட்டுமே உள்ளார்கள் என்றும், அதே போல் இத்தாலியில் வந்து பார்த்தீங்கன்னா இது 2.4 வீதமாகவும், ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா 5.3 வீதமும், பெல்ஜியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 8.4 வீதம். அப்போ இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மற்ற ஐரோப்பிய நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பிரான்ஸ் வந்து இந்த வெளிநாட்டு மக்களின் தொகையில் குறைவாக தான் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 1968ஆம் ஆண்டில் வந்து அந்த ஆண்டு கணக்கெடுப்பின்படி பிரான்சில் வசித்த வெளிநாட்டவர்களில் 3ல் 4 பங்கு வீதமானவர்கள் ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்களாகவும் 4ல் 1 பங்கு ஆப்பிரிக்க நாட்டவர்களாகவும் இருந்திருக்கணும் எப்போ 1968ஆம் ஆண்டில். ஆனால் இப்போ 2024ஆம் ஆண்டு வந்து நிலை வந்து முற்றிலுமாக மாறியுள்ளது. அதன்படி பார்த்தீங்களே ஆனால் 46 வீதமான பேர் வந்து ஆப்பிரிக்க நாடுகளை சேர்ந்தவர்களாகவும் 35 வீதமான மக்கள் ஐரோப்பிய நாடு, ஏனைய ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்த ஐரோப்பிய மக்களாகவும் பிரான்சில் வாழ்கிறார்கள். 13 வீதமானவர்கள் வந்து ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள் இந்த பிரான்சின் தேசிய புள்ளி விவர நிறுவனத்தின் கணக்கின்படி.
மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி விவர நிறுவனத்தின் கணக்கின்படி இப்போ பார்த்தீங்கன்னா 1968ஆம் ஆண்டில் இருந்து இந்த பிரெஞ்சு குடியுரிமையை பெற்ற மக்களை பார்த்தால் கிட்டத்தட்ட 26 லட்சம் பேர் வந்து இந்த பிரெஞ்சு குடியுரிமை பெற்றுள்ளார்கள் என்றும், 2000ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு ஐரோப்பிய மக்கள் வந்து பிரான்சில் பிரெஞ்சு குடியுரிமை பெறுற வீதம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்த மக்கள் வந்து பிரெஞ்சு குடியுரிமை பெறுகிற வீதம் 37 வீதமாக அதிகரிச்சிருக்கிறது என்றும், அதை விட ஆசிய நாடுகள் எங்கட நாடுகளை சேர்ந்த, அதாவது எங்கட கண்டங்களை சேர்ந்த ஆசிய நாட்டு மக்கள் 35 வீதமான மக்கள் பிரெஞ்சு குடியுரிமை பெற்று இந்த வீதம் இன்னும் அதிகமாகி உள்ளதென்றும் சொல்லப்படுது. அப்போ இப்படியான சூழ்நிலையில் உண்மையிலே வந்து பாருங்க, பிரெஞ்சு அரசாங்கம், அதாவது இந்த பிரான்ஸ் வந்து ஒரு வல்லரசு நாடு, மிகவும் பலம் பொருந்திய ஒரு 100% டெவலப்ட் ஒரு அபிவிருத்தி அடைந்த ஒரு ஐரோப்பிய நாடு, ஐரோப்பாவிலேயே நல்ல ஒரு பலம் பொருந்திய நாடு மற்ற நாடுகளை விட. ஓகே தானே? கிட்டத்தட்ட ஜெர்மனி, பிரான்ஸ் எல்லாம் ஒரு நல்ல ஒரு பலம் பொருந்திய நாடுகளாக இருக்குது. ஆனால் பிரான்ஸில் வந்து இந்த பல லட்சம் வெளிநாட்டு மக்கள் வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி சில பல வருடங்களாக இந்த விசாக்கள், தற்காலிக விசாக்களால் வந்து மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். எத்தனையோ பேருக்கு வேலை இல்லாமல் போயிட்டுது, ஏன்னா இந்த விசா புதுப்பிக்காமல். எத்தனையோ பேருக்கு சமூக கொடுப்பனவுகள் இல்லாமல் போயிட்டுது. எத்தனையோ பேருக்கு வாடகை காசு கட்ட முடியாமல் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. இப்படி எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு போயிட்டுது இந்த விசாக்களால். பிள்ளைகளுக்கு வந்து குடியேறிகள் பிள்ளைகளுக்கு வந்து மேல்நிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் வந்து விசா இல்லாததால எக்ஸாம் டெஸ்ட் செய்ய எல்லாம் விட இல்லை. இப்படி பல விடயங்கள் நடந்து கொண்டு இங்க இருக்குது. ஆனால் இந்த வெளிநாட்டு மக்கள் உடைய வேலை இல்லாமல் ஒரு கிழமை கொஞ்சம் ஒரு வெளிநாட்டு மக்கள் வந்து வேலையை முழுமையாக நிறுத்தினாங்கள் என்றால் பெரும்பான்மையான பகுதிகள் வந்து ஸ்தம்பிச்சிடும். அப்படியான ஒரு சூழல் இருந்து கொண்டும் ஏன் இந்த பிரெஞ்சு அரசாங்கம் இந்த வெளிநாட்டு மக்கள் இந்த விசாக்கள் விடயத்தில், அது ஒரு பிரெஞ்சு அரசாங்கத்தோட பிரெஞ்சு மக்களோட ஒப்படைக்கல ஒரு குறுகிய தொகை உண்டு, ஓமா இல்லை? இந்த மக்களுக்கு ஒரு அது இப்போ இணையதளம் எல்லாம் ஜோதிச்சு பாருங்க, இவ்வளவோ வசதிகள் உண்டு. இந்த ரோந்தேவுகள் சந்திப்புகள் எல்லாம் வந்து ஒரு இலகுவாக ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள செய்ய வேண்டியது. இது சம்பந்தமாக எத்தனை வழக்குகள் நீதிமன்றங்கள்ல நடந்திருக்குது, இப்போ நடந்து கொண்டிருக்குது, எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது, எவ்வளவோ அரசியல்வாதிகள் எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில எல்லாம் எவ்வளவோ எல்லாம் பேசியிருக்கிறோம். பேசியும் எதுவுமே பெருசாக நடைபெறவில்லை. நீதிமன்றங்கள் கூட வழக்குகளில் வந்து இப்படி ப்ரிஃபெக்சருக்கு சொல்லுது, இது மாதிரி சீக்கிரம் நடவடிக்கையில எடுங்கோ, அதை கொஞ்சம் வேகமாக செய்யுங்கோ, இந்த மக்களுக்கு இந்த விசாரணைகளை பாருங்க என்ன மாதிரி என்று. ஆனால் பெருசாக முன்னேற்றம் ஒன்றும் வந்ததாக தெரிய இல்லை. அப்ப என்னுடைய ஒரு கேள்வி என்னென்றால், இந்த ஒரு வல்லரசு நாட்டால ஒரு குறிக்கப்பட்ட சில பல லட்சம் மக்களினுடைய, அது தொழிலாளிகள், இவர்கள் வேலை செய்கிறார்கள், இந்த மக்களின் விசா பிரச்சனை ஏன் தீர்க்க முடியல? அப்ப இவைகள் என்ன சொல்ல வரணும் என்று நான் நினைக்கிறேன் என்றால், கொஞ்சம் வயதான அடுத்த கட்டத்துக்கு போன தொழிலாளிகள் இப்படியான ஆட்கள் எல்லாம் வந்து இப்படியே அலக்கழிச்சு அலக்கழிச்சு பச்சிக்கை களைப்பாக்கி வேண்டாம், நானே விட்டுட்டு போகிறேன். ஏனெண்டா வேலை இல்லாட்டி வங்கிக்கு போக முடியாது, வீட்டு வாடகை கட்ட இல்லாது, வேலையிலிருந்து ஃபுல்லாக நிப்பாட்டிடும், மருத்துவம் நின்றும். அப்போ வேறு என்ன செய்யறது? அப்போ நீங்களா போங்கன்ற சூழலுக்கு தான் கொண்டு வரணும் மாதிரி நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நினைச்சால் இந்த அரசாங்கம் ஒரு இணையதள பிரச்சனையை ப்ரிஃபெக்சூர்கள் எத்தனை ப்ரிஃபெக்சூருக்கு போலீஸ் இருக்குது, இதெல்லாம் ஒரு சிறிய விஷயம் செய்யலாம். அப்போ ஏன் இவர்கள் செய்கிறார்கள் இல்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த காரணத்துக்காகத்தான் காணும் நீங்கள் போங்கோ, அதாவது நீங்களா நாட்டை விட்டு போங்கோ. அப்போ நீங்கள் யோசிக்கலாம், அப்போ நாங்கள் போயிட்டா இங்கே இந்த வேலையிலெல்லாம் மாறு செய்கிற பிரான்ஸ்னா அதுதான் நான் சொன்னேன். இப்போ பல கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஐரோப்பிய நாடுகள் இருக்குது, அந்த நாட்டு மக்கள் எல்லாம் இங்கே வரையணும், உக்ரைன் அகதிகள் எல்லாம் வரையணும். அப்போ ஐரோப்பிய மக்களை வர்றபடியால் இவர்களுக்கு எல்லாமே இலகுவா போகுதாண்டு இந்த கொஞ்சம் பலம் பொருந்திய ஐரோப்பிய நாடுகள் நினைக்கணுமோன்று நான் நினைக்கிறேன். அதால் எங்களை மாதிரி ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகளுடைய மக்கள் விசா விடயங்களில் பெருசாக கவனத்தில் கொள்ள இல்லை, ஏனோ தானோண்டு விடணும், விருப்பமெண்டா போராடி பார்த்து எடுங்க, இல்லாட்டி போங்கோ என்ற ஒரு எண்ணத்தில் தான் இப்படி செய்கிறார்கள் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் குழந்தைகள், குட்டிகள், வயோதிபர்கள் எல்லாம் என்று சொல்லி இந்த விசாக்கு போய் குளிருக்குள்ள நிற்கிறது, ரோந்தேவுகளுக்கு திரிகிறது, ரோந்தேவு கிடைக்கிறது இல்லை, விசா இல்லாமல் இருக்கிற விசா வச்சிருந்தும் இல்லை. இது உண்மையிலே ஒரு அவலமான ஒரு நிலையாகத்தான் நினைக்கிறேன் நான் வெளிநாட்டு மக்களுக்கு இப்போ இங்கே நடந்து கொண்டிருக்கிற இந்த சூழல். என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டேன், உங்களுடைய கருத்தையும் நான் கொமெண்ட்ஸில் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து விடுங்க. இதே நிலைமையில் உள்ள ஒரு வெளிநாட்டு தம்பதி கூறும் பொழுது தாங்கள் இப்போ வந்து தங்களுடைய விசாவை வந்து புதுப்பிக்க கொடுத்து 2 வருஷத்துக்கு மேலே என்றும் இந்த 2 வருஷத்துக்கு மேலாகவும் தாண்டி போய் கொண்டிருக்கிற என்றும் இதுவரைக்கும் அந்த மாதத்துக்காக தரப்படுற அந்த ரெசிபிஸே தான் தரப்படுது என்றும் இன்னும் தங்களுக்கு கார்டு வந்து புதுப்பிச்சு தெரியலை என்றும் தங்களுக்கு 12 13 வயதில் பிள்ளைகள் இருக்கண்டும் அப்போ அந்த விசா இல்லாமல் அந்த ரெசிபிஸை அந்த பேப்பரை வச்சுக்கொண்டு உங்களுக்கு தெரியும் வேலை செய்யலாம், தங்கி இருக்கலாம், வேறு எதுவும் செய்யலாது, வாகனம் ஓட முடியாது, எதுவுமே செய்யலாம். அப்போ தாங்கள் கிடைக்கிற வேலையை செய்து கொண்டு வாழ்கிறோம் என்றும் அப்போ விசா ஏற்கனவே வச்சிருந்தவே 2 வருடங்களுக்கு மேலாக புதுப்பிக்காதபடியால் திரும்ப திரும்பவும் அந்த பேப்பரை கொடுத்தோன்றிருக்கிறது என்றும் தாங்கள் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற என்றும் அந்த வெளிநாட்டு தம்பதி கூறியிருக்கு. இது சம்பந்தமாக வக்கீல் ஒரு ஆள் தெரிவிக்கும் பொழுது, ஒரு அவோக்கா தெரிவிக்கும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இப்படி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து நீதிமன்றங்களில் இப்படி ப்ரிஃபெக்சர்களுக்கு எதிராக போலீஸுக்கு எதிராக வழக்கு தொடரும் பொழுது நீதிமன்றத்தில் வந்து எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்கண்டும் நீதிமன்றத்தின் பணிச்சுமை அதிகரிச்சிருக்கும்னு சொல்லியிருக்கிறார். அதை விட 2022ஆம் ஆண்டில் இப்படியான ஃபைல்கள் வந்து 8500 ஃபைல்கள் கேஸுகள் இருந்ததாகவும் அது இந்த வருஷம் 13,000 அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இது ஒரு மாவட்டத்தின் நீதிமன்றத்திலிருந்து வந்த செய்தி பிரான்சில். இது இப்போ பல்வேறு மாவட்டங்களில் மாகாணங்களில் இது நடந்து கொண்டிருக்குது. ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் மட்டும் வெளிநாட்டு மக்கள் சார்ந்து 13,000 கோப்புகள் கிடப்பில் இருக்குதென்றால் மற்ற எல்லா மாவட்டத்தையும் சேர்த்தா யோசிச்சு பாருங்க எங்கே போகும்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் நீதிமன்றங்களுக்கு போய் போகிற நீதிமன்றம் அவ்வளோ ஃபைலையும் எடுத்து அதை வழக்க பார்த்து வழக்காடி வக்கீல் போய் அங்கே போய் இங்கே போய் உங்களோட ஃபைல் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து ப்ரிஃபெக்சருக்கு போகும் பொழுது இப்படியான நிலுவையில் உள்ள இந்த விசாக்கள் காட்டுகள் எல்லாம் இனி எந்த வருஷத்தில் புதுப்பிச்சு தர போகிறாங்கன்ட்டு தெரியல. இது வந்து கொரோனாவில் என்ற ஒரு பிராந்திய ப்ரிஃபெக்சூரில் நடந்த செய்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இனி ஏனையதுகளில் வந்து யோசிச்சு பாருங்க, இன்னும் இதை விட பல்லாயிரக்கணக்கான கோப்புகள் இருக்க போகுது. இதுகளெல்லாம் இதண்டு இந்த இணையதளங்கள் எல்லாத்தையும் வேகமாக்கி ரோந்தைகளை கொடுத்து இப்போ எக்கச்சக்கமான மக்கள் பயப்படணும். எப்படி பயப்படணும்னா, ப்ரிஃபெக்சரில் ஒன்றை புதுப்பிக்க கொடுத்துட்டா பிறகு விசா வர்றதுன்றது பிறகு இப்போ அது குதிரை கொம்பா தான் போகுது, கொடுக்குறாங்களே இல்லை. ஓகே, இல்லைன்னும் சொல்ல இல்லை. பேப்பரை தந்து பேப்பரை தந்து பல வருஷம் வச்சிருக்கும் பொழுது அதை வச்சுக்கொண்டு தங்கி இருக்கலாம், வேறு எதுவுமே செய்ய இயலாது, வேலை செய்யலாம், ஒன்றுமே செய்ய இயலாது. அப்போ இது உண்மையிலே சீரழிவான ஒரு நிலை தான் இது இப்போ நடந்து கொண்டு இருக்குது. இந்த நிலை இப்படியே போய் இப்போ இனி 2027ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போது, ஆரெண்டாலும் வெளிநாட்டு மக்களில் வெறுப்புகள் கொண்ட எதிர்ப்புகள் கொண்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் இந்த கோப்புகள் எல்லாம் நிச்சயமாக கேன்சல் பண்ணப்படும். கேன்சல் பண்ணப்படும் பொழுது, இரண்டு இவ்வளவு கேசுகள் எல்லாம் இருக்கும் பொழுது, இதெல்லாம் ஒரு வெளிநாட்டு மக்கள் மீது ஒரு எதிர்ப்பு நிலை கொண்ட ஒருவர் வந்து ஜனாதிபதியாக, பிரெஞ்சு ஜனாதிபதியாக வந்தார் என்றால், அவர் அந்த முடிவை எடுத்தார் என்றால் பல்லாயிரக்கணக்கான பல லட்சம் மக்களுக்கு விசா எல்லாம் போகக்கூடிய சூழல் ஒன்று ஏற்படும். இப்பத்திய சூழலின்படி பார்த்தால் அப்படியான ஒரு நபரை தான் பிரெஞ்சு மக்கள் தெரிவு செய்து விடுவார்களோ என்ற எண்ணமும் இருக்குது. காரணம் என்னென்றால், இப்ப இந்த அரசாங்கம் யோசிச்சு பாருங்க, இப்ப எத்தனை பிரதமர் மாறியாச்சு, எத்தனை அரசாங்கம் மாறியாச்சு. திங்கட்கிழமை ஒரு பிரதமர் என்று பார்த்தா பிறகு அங்கால மற்ற திங்கட்கிழமை இன்னும் ஒரு ஆள், அப்படி ஒரு ஸ்திரம் இல்லாம போய் கொண்டிருக்குது. அதோடு இந்த வெளிநாட்டு மக்கள் இந்த பிரச்சனை, ரஷ்யா உக்ரைன் யுத்தத்திலேயும் பிரான்ஸ் வந்து அவ்வப்போ தலையிடுது, பொருளாதார பிரச்சனை, ஆர்ப்பாட்டங்கள், அதோட வெளிநாட்டு மக்கள், இதெல்லாம் நிச்சயமாக 2027ஆம் ஆண்டு நடக்க போற பிரெஞ்சு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுக்குள்ள இன்னும் ஒரு வருஷம் அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மக்களே, நீங்கள் உங்களோட நிலையில ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கோ, விசாக்களை என்னென்றாலும் செய்து புதுப்பிச்சு கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போயிருங்கோ. விட்டீங்களே ஆனால் இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இது அந்த தேர்தல் மூலமாக இந்த சூழ்நிலையில் உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக சொல்ல போனால் எங்களுடைய பல தமிழ் மக்கள், நான் பல வீடியோக்குள்ள சொல்லியும் இன்னும் விழிப்புணர்வு அற்ற நிலையிலேயே இருக்கிறார்கள். அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. திரும்பவும் நான் சொன்ன வார்த்தைகள் நீங்கள் யோசிக்க வேண்டி வரும். இப்போ தெரியாது, எந்த ஒரு நாளும் கூட கேட்டு செய்யோர்கள் இந்த விசாக்கள் முடியும் பொழுது போகைக்குள்ளதான் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு ஏற்படுத்துறாங்க. வாங்கினா பிறகு பெரும்பான்மையான ஆட்களுக்கு அது திரும்ப போகிறன்றது சரியான உறவு. சில பேர் வீடு மாறி அட்ரஸ் மாற்ற கொடுத்தே 1.5-2 வருஷம் இன்னும் புது கார்டு கொடுக்க இல்லை. இப்படியான சூழல்லாம் நடந்து கொண்டிருக்குது. கொஞ்சம் விழிப்புணர்வுக்காக நான் இதை சொல்கிறேன். எங்களோட மக்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டீங்கள், மென்மேலும் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்சம் என்றாலும் இப்படியான விடயங்களை கவனத்தில் கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த ரோன் என்ற பிராந்தியத்தில் வந்து மக்கள் ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக வழக்குகள் நடந்திருக்குது. அது சம்பந்தமாக வக்கீல்கள் கூறும் பொழுது அவையில் என்ன சொல்லணும் என்றால், இந்த ப்ரிஃபெக்சர்கள் வந்து இப்படி தாமதப்படுத்தி இப்படி செய்கிறதால தாங்கள் சந்தேகிக்கிற வக்கீலும் பொதுமக்களும் கூறியிருக்கிறோம். தாங்கள் எப்படி சந்தேகிக்கிறோம் என்றால், அதாவது மக்களை வந்து இந்த போலீஸ், அதாவது இந்த ப்ரிஃபெக்சர் தான் சோம்பப்பியை ஆக்குது என்று சொல்லி, சோம்பப்பி என்ற விசா இல்லாத ஆட்களாக ஆக்குறாங்க. ஏற்கனவே விசா வச்சுக்கிற மக்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கு என்று சொல்லி கூப்பிட்டு அவர்கள் புதுப்பிக்க போகும் பொழுது, மக்கள் புதுப்பிக்கிறதுக்காக போகும் பொழுது அதுக்கு பிறகு விசாவை என்ன செய்யற இல்லை, பல வருடங்கள் கொடுக்காம விட்டால் அப்ப இவர்கள் ஏதோ வேணுமென்றே இதை செய்யற மாதிரி, அதாவது விசாவோடு இருந்த மக்களை புதுப்பிக்க போகும் பொழுது பிறகு பேர்ந்தென்று சொல்லி இப்படி பல வருடம் விசாவை கொடுக்காம விட்டால் அப்ப இவர்கள் தான் மக்களை விசா இல்லாத ஆட்களாக ஆக்குறார்கள் என்று தாங்கள் கருதுவதாக மக்களும் வக்கீல்களும் சொல்லியிருக்கணும். அதை விட சில ப்ரிஃபெக்சர்களில் வந்து நீதிமன்றம் ஒரு கட்டளை இட்டாலும் அதை அதிகாரிகள் பெருசாக அமுல்படுத்துகிற இல்லை என்றும் மக்கள் வந்து குற்றச்சாட்டுகளை தெரிவிக்கணும். ஏண்டா பல இடங்களில் நீதிமன்றங்கள் சொல்லியும் நிறைய மக்கள் சொல்லியிருக்கணும், அதை வந்து அமுல்படுத்துகிற இல்லை என்று சொல்லி. அது உண்மையிலே பெரிய ஒரு வேதனையான விடயம் என்றால் இப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கே போகணும்? கடைசியாக அரசாங்கத்தாலேயோ அல்லது போலீசாலேயோ பாதிக்கப்பட்ட மக்கள் நீதிமன்றத்துக்கு தான் போகணும். அப்போ நீதிமன்றம் வந்து நீதியை வழங்கின உடனே அந்த அதிகாரிகள் அந்த நீதிமன்ற கட்டளையை வந்து அமுல்படுத்தத்தானே வேணும். அதையும் தாமதப்படுத்தினால் அப்ப இனி யார்கிட்ட எங்க போறது என்றுதான் இந்த வகையான விசாக்களை வச்சுக்கிற இந்த வெளிநாட்டு மக்கள் வந்து குமுறி கொண்டிருக்கணும். அடுத்த கட்டம், அடுத்தடுத்த வருடம் நாங்கள் இனி எலெக்ஷனுக்கு பிறகு எல்லாம் என்ன செய்ய போறோம்? இனி எலெக்ஷன் நடக்கிற டைமில் 2027ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடக்க போதென்றால் கிட்டத்தட்ட 6-7 மாதங்களுக்கு முன்பே இந்த விசா கண்ட்ரோல்கள், சுற்றி வளைப்புகள் அப்படிலாம் தொடங்குவார்கள். அப்ப அந்த டைமில் ஒன்றுமே இல்லாத மக்கள் இன்னும் சிக்கலாக போனோம் என்றும் அந்த மக்கள் கருத்து தெரிவிக்கணும். அதே மாதிரி இன்னும் ஒரு வக்கீல் ஒரு ஆள் வந்து சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரெஞ்சு அரசாங்கம் சொல்லுது வெளிநாட்டு மக்கள் வந்து பிரான்ஸோட ஒன்றிணையுங்கள் என்று சொல்லி, பிரெஞ்சு மக்களோட பிரெஞ்சு கலாச்சாரத்தோட எல்லாம் ஒன்றிணையுங்கள் என்று. ஆனால் நாங்கள் ஒன்றிணைகிற எப்படி இந்த சூழலில் எங்கள்கிட்ட உள்ள விசாவை பறிச்சா பிறகு நாங்கள் எப்படி ஒன்றிணைகிறது என்று சொல்லி அவர் கேட்கிறார் இந்த மக்கள் சார்பாக. அண்மைய செய்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சின் உள்துறை அமைச்சர் தெரிவிக்கும் பொழுது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிரான்சில் தற்சமயம் கிட்டத்தட்ட 7 லட்சம் சோம்பப்பி, அதாவது விசா இல்லாத ஆக்கள், அதாவது விசாவே இல்லாமல் இருக்கிறார்கள் என்றும், ஆனால் தான் அதை ஒரு குடியேற்ற வெள்ளமாக கருதி ஒரு வார்த்தையை தான் சொல்ல மாட்டேன் என்றும், ஏனென்றால் அப்படி ஒரு 7 லட்சம் மக்கள் வந்து பிரான்சில் விசாவை அறவே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது தற்போதைய அரசுக்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்திடும் என்றும் தான் அந்த வார்த்தையை பிரயோகிக்க மாட்டேன் என்றும், ஆனால் 7 லட்சம் மக்கள் வசிக்கிறார்கள் விசா இல்லாமல், அதுக்குரிய நடவடிக்கைகளையும் தாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த செய்தி எல்லாத்தையும் பார்த்துட்டு மெரின் லூபன் வந்து ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னென்னா, இனி 2027ஆம் ஆண்டு வரப்போகிற ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இந்த நிலைமையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று மெரின் லூபன் கூறியிருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2-3 வீடியோவாக நான் இந்த விசாக்கள் இதில் பற்றி ஒன்றும் சொல்லல. ஆனால் சொல்ல வேண்டிய கட்டாயத்தின் மத்தியில் மக்களுக்கு செய்திகளை கண்டிப்பாக நான் சொல்ல வேண்டுமன்றதுக்காக இந்த விடயங்கள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறேன். இதில் எல்லாத்தையும் கருத்தில் கொள்ளுங்கோ. நீங்களும் இந்த நிலைமையில் இருந்தால் தயவுசெய்து தூங்காதீர்கள். இது தூங்குறதுக்குரிய நேரம் இல்லை. உடனடியாக என்னென்ன தேவையோ அவை எல்லாத்தையும் செய்யுங்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட கருத்துக்களை தயவு செய்து தெரிவித்து விடுங்க. அல்லது இந்த நிலைமையில் யாரும் இருந்தால் நீங்கள் எவ்வாறு இந்த நிலைமைக்கு வந்தீங்கள், அல்லது இந்த நிலைமையிலிருந்து யாரும் மீண்டு விசா எல்லாம் புதுப்பிச்சிட்டீங்கள் என்றால் அதை எப்படி செய்தீங்கள் என்ற கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ஸில் தெரிவிச்சிங்கன்றால் நிச்சயமாக எங்களுடைய மக்களுக்கு பல பேருக்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். அப்போ இது மாதிரியான அரசியல் சார்ந்த செய்திகள் உங்களுக்கு வேணும் என்று சொல்லி சொன்னால் என்னுடைய வீடியோக்கு லைக் பண்ணி விடுங்க, உங்களோட கருத்துக்களையும் தெரிவித்து விடுங்க. அதுவரை கிஷோ ரிவ்யூடன் இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.